அதிமுகவில் கடுமையான பிளவு, அழிந்து போக போகின்ற இரட்டை இலை எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த கட்சியை ஒரே ஒரு கொம்பனாலும் அழிக்க முடியாது என்ற வாய் சவடாலை வந்து பார்த்திங்கன்னா விட்டார் நம்முடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். இறந்தவர்களை பற்றி பேசக்கூடாது, ஏன்னா என்னதான் இருந்தாலும் இறந்தவர்களை வைத்து அரசியல் செய்யக்கூடியதை சொந்த கட்சியினராக இருக்கக்கூடிய அதிமுகவினரே வந்து செய்கிறாங்க. அந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் கடுமையான பிளவுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 100% அதிமுக எப்பொழுது வேண்டுமானாலும் நிலைமைகள் என்பது டோட்டலாக மாறக்கூடிய ஒரு சூழல்கள் என்பது இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் என்பது இருப்பது உண்மைதான், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவில் கடுமையான பிளவுகள் என்பது வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது நண்பர்களே. அதிமுக ஒரு காலத்தில் எப்பேற்பட்ட நிலையில் இருந்த கட்சி என்பது அனைவருக்குமே வந்து தெரியும். ஆனால் தற்போது மிக மிக படுமோசமான நிலைமைக்கு கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆன கதையாக வந்து பார்த்திங்கன்னா தற்போது மாறி இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது அதிமுக. ஸோ ஒரு முறை ஆட்சியை முடிச்சிட்டாங்க, இன்னொரு முறை புதுசாக ஒரு ஆட்சி வந்துச்சு அப்படின்னா நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதே போல தான் ஆந்திராவில் கூட ஒய்எஸ்ஆர் கட்சி ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கும்போது முன்னாள் முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு 25 சீட் எடுத்தார். இப்போ அங்கே ஆட்சிக்கே வர நிலைமைக்கு வந்துட்டாரு 5 வருஷத்துல. இதுதான் வளர்ச்சி, ஓகேங்களா? விட்டதை பிடிக்கணும், இல்லை விட்டது கையிலே வச்சுக்கிட்டு இருக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு அழகு. ஆனால் அதிமுக விட்டது பிடிப்பாங்களான்னு தெரியல, எதிர்கட்சியே பிடிக்க வேண்டிய சூழல் வந்து வந்துடும் போல. அடுத்த முறையும் திமுக ரஜினிகாந்த் சொல்லி சொல்லி, ஏன்னா விஜய் வந்தாலும் முதல் முறையே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராவது போவது கிடையாது. வாக்குகளை பிரித்தாலும் அப்படி இப்படி அப்பொழுதிலும் 2 வருஷத்துல என்ன வேணால் நடக்கலாம், ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய கணக்குப்படி நம்ம வந்து ஜோசியர் ஒன்றும் கிடையாது சொல்வதற்கு. 2 வருடங்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து கொள்ளலாம். நிறைய விதமான ஒரு சூழ்நிலையில் தான் அதிமுகவில் நான் தான் ஏற்கனவே சொன்னல, எப்படியாப்பட்ட இருந்த கட்சி இப்போ டோட்டலாக மாறி போச்சு. திமுகவெலாம் ஜென்மத்தில் அழிஞ்சே அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திமுக தற்போது வந்து ஸ்ட்ராங்காக குத்துக்காலாட்டம் நிற்குது. வரலாறுகள் தற்போது அதிமுகவை ரொம்ப மோசமான நிலைமைக்கு அழைத்து சென்றிருக்கிறது. ஸோ இன்னும் ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் செங்கோட்டையன் மட்டும் ஒருவேளை விலகுறாருன்ற மாதிரி நியூஸ் உறுதி ஆயிருச்சு, அவர் பிஜேபிலேயோ இல்லை திமுகவிலேயோ போய் இணைஞ்சிட்டாரு, அதிமுகவை அதற்கு பிறகு நடிகர் விஜய் அவர்களோ இல்லை வேற யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது.